பதி புண்ணியம் தீரவே தீராதுங்க. நீங்க ஒரு தடவை ஒரே ஒரு சிவனடியாருக்கு ஒரு வேளை சோறு போட்டிருந்தாலும் கூட அது நீங்கள் எடுக்கின்ற, நாம எடுக்கின்ற ஏழு ஏழு பிறவிக்கு அது நம்ம கூட வரும். அந்த வினைப்பயனுக்கு உண்டான புண்ணியம் இருந்துகிட்டே இருக்கும். என்னைக்கு இருந்தாலும் நம்மளை அதை காப்பாற்றிட்டே தான் இருக்கும். நிறைய பார்த்துட்டோம், பெரிய புராணத்தில் பார்த்தாச்சு. மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல் விழா பொலிவு கண்டு ஆறுதல் உண்மையாமெனில் உலகவர் முன் வருக என உரைப்பார். எங்க அடியார்களுக்கு சோறு போட்டா இறந்தவரை எழுப்ப முடியும்னு சொன்னா இதை விட வேற என்னங்க பெரிய சிவபுண்ணியம் இருந்துற போது? யோசிச்சு பாருங்களேன். அந்த அளவுக்கு நம்மை நாம் தகுதிப்படுத்திக் கொள்வோமே ஆனால் அது அன்றும் இன்றும் என்றும் உண்மைதான். அது அனுபவத்தால் உணர முடியும். எனவே அப்படிப்பட்ட ஒரு சிவபுண்ணியங்களை செய்யணுங்கிறார். அடுத்ததாக.